அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார், PSB DEPARTMENT STOREின் உரிமையாளர். தினம் ஒரு திருகுறள். இன்றைய திருகுறள் அதிகாரம் அழுக்காறாமை. குறள்: அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். குறள் எண் 169. குறளின் விளக்கம்: பொறாமை குணம் உடையவர்களின் வாழ்க்கை வளமாகவும் இன்பமாகவும் வாழ்கிறார்கள் என்றும், பொறாமை அற்றவர்களின் வாழ்க்கை என்றும் துன்பத்தை நோக்கி இருப்பதாகவும் நாம் நினைப்பது வெறும் கற்பனையே என்கிறார் வள்ளுவர். பொறாமை குணம் உடையவர்கள் என்றுமே துன்பத்தை நோக்கிதான் இருப்பார்கள். பொறாமை குணம் அற்றவர்கள் வாழ்வு என்றும் சிறப்பாக இருக்கும் என்கிறார். அவர்களின் சூழ்நிலை தகுந்த மாதிரி நாம் துன்பத்தில் இருக்கும்போது நாம் அவ்வாறு நினைப்பதாக இருக்கும். பொறாமை குணம் என்றுமே நமக்கு வெற்றி நோக்கி வராது. நம்மளுடைய வேலையை நாம் பார்த்து கொண்டு நமக்கான வளர்ச்சியை நோக்கி நாம் செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர்களின் வளர்ச்சி பார்த்து பொறாமை கொள்வது எந்த வகையிலும் பயனில்லை. நம்முடைய நேரம்தான் பயனற்றதாகிவிடும். இக்குறள் மூலம் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு சார்ந்த வேலையை நாம் செய்து நமக்கான வளர்ச்சியை நோக்கி நம்முடைய வளர்ச்சியில் மற்றவர்களின் பங்கு அதில் உதவியாக இருக்கும் என்று இக்குறள் மூலம் நாம் செயல்படுத்துவோம். மீண்டும் திருகுறள்: அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். தமிழனுக்கு நிகர் தமிழே, தமிழால் என்றும் வெல்வோம். திருகுறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.